ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தூதுவளை துவையல். இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்பவே முள்ளாக இருக்குங்க. ஸோ இதை கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தூதுவளையோட கஷாயம் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த தூதுவளை துவையலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆஸ்துமா ப்ராப்ளம் ரொம்பவே குறைஞ்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் கண் சம்பந்தமான நோய்க்கும் சுகர் பேஷண்ட்டுக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. வாங்க ரெசிபிக்கு போகலாம். ஃபர்ஸ்ட்டு கடாயில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டு ஒரு பதினஞ்சு வரமிளகாயை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. தூதுவளை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க ஒழுங்காக சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தூதுவளை துவையலை கொடுங்க. அப்போது அவங்களுடைய அந்த பசித்தன்மையை அதிகரித்து அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை க்ளீன் பண்ணி இதே ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் மாறினதும் இதில் ஒரு பதினஞ்சு துண்டு இஞ்சியை சேர்த்துக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இருபது பல்லு பூண்டை இது கூடவே சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக எல்லாமே வதங்கணும் வதங்கட்டும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலரி விடுங்க.
சரி தள்ளு.
அடுத்தது இது எல்லாமே வதங்கினதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரு அதிகமாக தெரிஞ்சாலும் குவான்டிட்டி இது வதங்க வதங்க ரொம்ப கம்மியாயிடுங்க. இந்த தூதுவளையில் இருக்கிற த இலை வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் பார்த்தீங்களா இந்த சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க.
இதெல்லாமே ரெக்கார்ட் ஆகும்டா. நான் அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிட்டு வாய்ஸ்
அதை இதுலேயே போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
G T A Vice City. Next போக போக கேமிங்க்கும் வீடியோ போடுவோம்.
டூ மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் இதை திருப்பி திருப்பி விட்டிங்கனாக்கா நல்லா நல்லா வதங்கிடும்.
இப்பெல்லாம் திறக்காத, ஃப்ரிட்ஜிலே கை வைக்க கூடாது, உனக்கு வேலை கிடையாது.
ஓகே.
பர்மிஷன் கேட்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் பொறுமையாக தான் அரையும். ஸோ ஸ்லோவாக அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு ஐம்பது எம்எல் கடலை எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாவே நல்லது. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற துவையில இதில் சேர்த்துக்கோங்க.
போட்டு விடாம பத்து நிமிஷம்.
தண்ணி விட வேண்டாம். தண்ணி விடாமல் விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிருக்கோம்.
நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க.
மிஷின் ஆன் பண்ணிருக்கோம்.
எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். நல்லா பத்து நிமிஷம் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
போட்டு விடாம பத்து நிமிஷம். வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிருக்கோம்.
சுவையான ஹெல்த்தியான thoodhuvalai thuvaiyal ரெடிங்க.